இன்றைய தலைப்பு இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது உங்கள் மீது உங்களுக்கு உள்ள கட்டுப்பாடு என்று இதற்கு பொருளாகும். இதற்கு எதிர்ப்பதம் ஆப்போசிட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆப்போசிட் வேர்டு ஒன்று என்ன? எக்ஸ்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது வெளிச்சூழல்களும் வெளி மனிதர்களும் உங்கள் வெற்றி அல்லது தோல்வியை நிர்ணயிக்கிறார்கள் என்று நீங்கள் நம்புவது. சரி, ஒரு விஷயத்தை நாம் திரும்ப திரும்ப சொல்வதன் மூலம் அல்லது நினைப்பதன் மூலம் அது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றது மூலமாகவோ அல்லது நினைக்கிறது மூலமாகவோ நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். உதாரணத்துக்கு ஒருவர் படிக்காததால தான் என் வாழ்க்கை நாசமாக போச்சு என்று திரும்ப திரும்ப சொன்னார்னு வச்சுக்கோங்க. படிக்காதனால தான் என் வாழ்க்கை நாசமாக போச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நிச்சயம் அவர் கண் முன்னால் உள்ள வாய்ப்புகள் அவருக்கு தெரியாதுங்க. அவருக்கு கண் முன்னாலே குவிஞ்சு கொட்டி கிடக்கிற வாய்ப்புகள் கூட அவருக்கு தெரியாது. ஏன்னாக்க அவர் எண்ணப்படி அவர் வாழ்க்கை ஆகிவிடும். அவர் தான் நினைச்சிட்டு இருக்கிறார்ல, நான் படிக்கலை, படிக்காதனால தான் என் வாழ்க்கையே நாசமாக போச்சு அப்படிங்கிற எண்ணத்தை அவங்க சிந்திச்சு சிந்திச்சு அப்படியே போயிட்டு இருக்கிறதுனால முன்னாடி ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஏதாவது வந்து செஞ்சு முன்னேறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் வச்சுங்க. நம்ம தான் அதெல்லாம் வாழ்க்கை கிட்ட போச்சு, இது மட்டும் வந்து என்ன ஆகிருப்போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வருமே தவிர செய்யறதுக்கு உண்டான ஆர்வம் அவருக்குள்ள ஏற்படாது. அவர் எண்ணப்படியே வந்து அவர் வாழ்க்கையும் அப்படியே ஆகிடும். எனவே நாம் பேசுகிற மற்றும் நினைக்கிற எண்ணங்களில் மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலம் இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல் கொண்டு வரலாம். நம் வாழ்க்கைக்கு நாம் பொறுப்பு ஏற்காத வரையில், நல்லா கவனிச்சுக்குங்க, நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் பொறுப்பு ஏற்காத வரையில் அதை நாம் கட்டுப்படுத்த முடியாது. நம்முடைய வாழ்க்கை என்ன, நம்ம எப்படி வாழணும், எப்படி எதை செய்யணும் என்பதை நாம் நம்மை பற்றி நாமே முதல்ல ஒரு பொறுப்பு ஏற்றுக்கணுங்க. அது அந்த பொறுப்பு நமக்கு வராத வரையில் நம்முடைய வாழ்க்கை என்பதை நாம் கட்டுப்படுத்த முடியாது. சரி, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் நன்மை மற்றும் தீமைகளுக்கு அடுத்தவங்களையே சுட்டி காட்டிக்கிட்டே இருந்தோம்னா, இவன் தான் காரணம், அவன் தான் காரணம் அப்படின்னு வாழ்க்கை நம் கட்டுப்பாட்டுக்குள் வர முடியாது. உலகத்திலே உள்ள எந்த ஒரு மனிதனோ ஒரு சூழலோ நம் வாழ்க்கையில் நாம் அடைய நினைப்பதை அடைவதிலிருந்து தடுக்க முடியாது. நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டில் இருந்தால் உலகத்தில் உள்ள எந்த ஒரு மனிதனோ சூழலோ நம் வாழ்க்கையில் நாம் அடைய நினைப்பதை அடைவதில் இருந்து தடுக்க முடியாது. அப்படியே தடுத்தாலும் அதை தாண்டி எழுந்து நினைத்ததை நிச்சயமாக அடைய முடியும்.
ஒருவேளை நாம் தோற்றால் நம் முயற்சி கைவிட்டதால் நாம் தோற்றிருப்போமே தவிர வெளிப்புற தடைகளினால் நிச்சயம் நம்மை தாண்டி நம் மீது கட்டுப்பாடு கொண்டு வர முடியாது. நல்லா கேட்டுக்குங்க. ஒருவேளை நாம் தோத்துட்டாலோ நம்ம முயற்சியை கைவிட்டதால் தான் தோற்றிருப்போமே தவிர வெளிப்புற தடைகளால் நிச்சயம் நம்மை தாண்டி நம் மீது கட்டுப்பாடு கொண்டு வர முடியாது. வாழ்க்கையில் தோல்விகளுக்கு காரணம் கூறிக்கொண்டிருக்காமல் தோல்விகளிலிருந்து பாடம் கத்துக்கிட்டு இன்னும் வீறு கொண்டு எழுந்து சாதிப்போங்க. ஏனென்றால் நாம் சாதிக்க பிறந்தவர்கள். சாதிக்காமல் போனால் இந்த பிறப்புக்கே அர்த்தமே இல்லாமல் போகும். எனவே சாதனைக்கு முதல் தேவை வாழ்க்கையின் வெற்றி தோல்விக்கு பொறுப்பு ஏற்பதே தவிர குற்ற உணர்ச்சியில் குமைந்து அடங்கி ஒடுங்கி போவதே அல்ல. தப்பு செஞ்சா குறைஞ்சபட்சம் நம்ம ஜாலியாக ஒத்துக்கணுங்க. ஆமாங்க, நான் தப்பு பண்ணிக்கிட்டேங்க, என்னால் ஒரு தவறு ஏற்பட்டிருக்குங்க, இனி அந்த தவறு கொஞ்சம் வராத மாதிரி நான் பிரயத்தனப்படுறேங்க அப்படின்னு பெருந்தன்மையா அதை வந்து இலேசான முறையில் ஜாலியாக, ஆமாங்க, ஒரு யதார்த்தவாதியா இலகுவான முறையில் மக்கள்கிட்ட எளினமாக நளினமாக நடந்து கொண்டு பாருங்கள். இந்த நாள் மட்டும் இல்லைங்க, எல்லா நாளும் நமக்கு சிறப்பாகவே அமையும்.